அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை பனிரெண்டாம் தேதி பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். சூரிய உதயம் காலையில் ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து சூரியன் உதயமாகுது. திதி இன்று இரவு ஏழு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நவமி திதி. அதற்கு பிறகு தசமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் மூலம் நட்சத்திரம். அதற்கு பிறகு பூராட நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து காலையில் ஆறு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மரணம் யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆயுஷ்மான் யோகம். அதற்கு பிறகு சௌபாக்கியம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை எட்டு மணி பதினஞ்சு நிமிஷம் வரை பாலவ கரணம். அதற்கு பிறகு இரவு ஏழு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கௌளவ கரணம். அதற்கு பிறகு தைத்துளம் கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரத்தில் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை மதியம் பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து மதியம் ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை குரு ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை செவ்வாய் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சூரியன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சுக்கிரன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை புதன் ஓரை, பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை சனி ஓரை, மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை குரு ஓரை, ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை செவ்வாய் ஓரை, மூணு மணியிலிருந்து நாலு மணி வரை சூரியன் ஓரை, நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை சுக்கிரன் ஓரை, சாயந்தரம் அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை புதன் ஓரை, ஆறு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரை சந்திரன் ஓரை, ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை சனி ஓரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை குரு ஓரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் குளிகை நேரம் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் காலையில் இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து தெற்கு திசை, பரிகாரம் வந்து தைலம். அதாவது கொஞ்சமாக நீங்கள் வந்து தைலத்தை வந்து உச்சியில் கொஞ்சம், அதாவது ஆயில் எடுத்து கு உச்சியில் கொஞ்சம் தேய்ச்சிட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் தெற்கு திசையை நோக்கி பயணம் போகிறதா இருக்கட்டும், தெற்கு திசையில் ஒரு நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்காக போக வேண்டியவங்க கொஞ்சமாக உச்சந்தலையில் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூ ரெண்டு சொட்டு மூணு சொட்டு எண்ணெயை வந்து நீங்கள் வந்து தடவிட்டு போகிறது போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் நடத்தி கொடுக்கும். அதே போல் சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதுமே வந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும், ஆறு முப்பது நிமிஷம் வரைக்கும், முப்பத்தி ஒரு நிமிஷம் வரைக்குமே கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதனால் கிருத்திகை நட்சத்திரத்துக்காரவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் கொஞ்சம் தயிர் எடுத்து ரெண்டு ஸ்பூன் தயிரில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அதை வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னால வீண் பிரச்சனைகள் இல்லாமல், வேறு காரியங்களில் வந்து தடைகள் இல்லாமல் நாள் முழுவதுமே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். சந்திராஷ்டமம் உங்களுக்கு நல்லபடியாக அந்த நாள் வந்து நல்லாக்கி கொடுக்கும். சந்திராஷ்டமத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு போனீங்கன்னா. இன்றைக்கு வந்து கடவுள் வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால முருகன் வழிபாடு பண்ணலாம். அதே போல் நம்ம வந்து குருமார்கள் சாய்பாபா, அதே போல் ராகவேந்திரா, இந்த மாதிரி குரு பகவான்களை வந்து குருமார்களை வந்து சித்தர்கள் வழிபாடு, குரு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. எதுவுமே நீங்கள் வந்து எந்த குருவுமே நீங்கள் வழிபாடு பண்ண மாட்டீங்க அப்படின்னா முருகன் வழிபாடு பண்ணுறது நல்லது. கந்த சஷ்டி கவசம் வந்து கேட்குறது நல்லது. அதே போல் கோயிலுக்கு போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதாக கொடுக்கும். உங்களோட வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலையாக இருக்கட்டும், தட்சிணாமூர்த்தி வழிபாடு, முருகன் வழிபாடு பண்ணுறது, குருமார்களை வழிபாடு பண்ணுறது வந்து காரியங்களில் வந்து தடங்கல்கள் இல்லாமல் உங்களோட வேலைகளில் வந்து அதிக லாபத்தை கொடுக்கறதுக்கு, வியாபாரத்தில் வந்து விருத்திகள் அடையிறதுக்கு இந்த வழிபாடு வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து எந்த எந்தெந்த வேலைகளை செய்கிறதுக்கு நல்ல நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நோய்க்காக மருந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல நாள். விதை விதைக்கிறதுக்கு தொழிலாக இவங்க விவசாயிகளாக இருக்கட்டும், வீட்டில் வந்து நம்ம ஏதாவது ஒரு விதை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் விதை விதைக்கிறதுக்கு வந்து நல்ல நாள். அதே போல் பரிகார பூஜைகள்லாம் வந்து செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நாள் முழுவதும் நல்ல நாளாக இருக்குது. நம்மளோட வாகனங்களை வந்து சரி பண்ணுறதுக்கு, பழுது பார்க்குறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கும் நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்குது. இன்றைக்கி அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.